பிரதமர் பதவியை யாரும் இந்த அளவுக்கு தரம் தாழ்த்தியது இல்லை. தேர்தல் பிரச்சாரத்தின் போது பிரதமர் மோடி மக்கள் மத்தியில் பிளவை ஏற்படுத்தும் வெறுப்பு பேச்சுகளை பேசி வருகிறார். இதற்கு முன்பு எந்த பிரதமரும் அந்த பதவிக்கான மாண்பை இந்த அளவுக்கு தரம் தாழ்த்தியது இல்லை. இதற்கு முன் எந்த பிரதமரும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரையும் எதிர்க்கட்சியினரையும் எவ்வளவு தரம் தாழ்த்தி பேசியதில்லை. இது போன்ற செயல்களை செய்வதை பாஜக தன்னுடைய உரிமையாகவே கருதுகிறது. எனவே மக்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். பாஜக வாக்காளர்களுக்கு முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் கடிதம். மன்மோகன் சிங் அவர்கள் பஞ்சாப் பாஜக வேட்பாளர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த அளவுக்கு தரம் தாழ்த்தி எந்த பிரதமரும் பேசினது கிடையாது. அதனால் பஞ்சாப் வாக்காளர்கள் சிந்தித்து வாக்களிக்கணும் அப்படின்னு வேண்டுகோள் விடுத்திருக்காரு. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கோட இந்த வேண்டுகோளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதாவது பிரதமர் நரேந்திர மோடி தனது பிரதமர் பதவியை ரொம்ப தரம் தாழ்த்தி செயல்படுறாரா அல்லது சரியாக செயல்படுறாரா? உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேர்தலில் வெற்றி பெறுவோம் என நம்பிக்கை கொண்டு காங்கிரஸ் தேர்தல் முடிவு நேரங்களில் விநியோகிக்க 100 கிலோ லட்டுகளை ஆர்டர் செய்துள்ளது. விஜே சித்து மீது நடவடிக்கை எடுக்க கோரி போலீசில் புகார். டிடிஎஃப் வாசனுக்கு ஒரு சட்டம், விஜே சித்துவுக்கு ஒரு சட்டமா? காரை ஓட்டியபடியே செல்போனில் பேசியதாகவும் தகாத வார்த்தைகளில் பேசி வீடியோக்கள் வெளியிடுவதாகவும் கூறி விஜே சித்துவின் யூடியூப் சேனலை முடக்க வேண்டும் என புகார். இந்த கேஸை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தா மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஜூனியராக பிராக்டிஸ் பண்ணுற ஷெரின்ன்றவங்க தான் கொடுத்துருக்காங்க. இந்த புகாரில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, விஜே சித்து தொடர்ந்து ஆபாசமான வார்த்தைகளை பேசுகிறாரு, கார் ஓட்டிக்கிட்டே செல்ஃபோன் பேசுகிறாரு, இதனால் குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் தவறான ஒரு முன் உதாரணம், இவரோட யூடியூப் சேனலை முடக்கணும் அப்படின்னு புகார் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அட்வொகேட் ஷெரின் அவர்கள் இந்த புகாரை முழுக்க முழுக்க பொதுநலம் கருதி தான் கொடுத்துருக்காங்களாம், வேற எந்த உள்நோக்கமும் கிடையாதான். இதை அவங்களே சொல்லிட்டாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க பொதுமக்களாகிய நீங்கள் சொல்லுங்கள், அட்வொகேட் ஷெரின் விஜே சித்து மீது கொடுத்திருக்க இந்த புகாரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங். குமரியில் பரோட்டா சாப்பிடும்போது விக்கல், கொத்தனார் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே 40 வயதுடைய சந்தனன் என்பவர் தன்னோட தாயாரோட சேர்ந்து ஒரு ஹோட்டலில் பரோட்டா சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு. திடீர்னு விக்கல் வந்திருக்கு. பரோட்டா தொண்டைக்குள்ளே போகாமல் சிக்கி அவங்க அம்மா கிட்ட தண்ணி கேட்டிருக்காரு. தண்ணி குடிச்சிட்டு இருக்கும்போதே மயங்கி விழுந்திருக்காரு. உடனே 108 ஆம்புலன்ஸில் அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்காங்க.
டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் ஏற்கனவே உயிர் இழந்துட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட பின்புலமாக பரோட்டா சாப்பிடும்போது அடைச்சிக்கிட்டு உயிரிழந்ததாக டாக்டர் சொல்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் பரோட்டான்றது நம்ம உடலுக்கு கெடுதல். ஆனால் அதை தவிர்க்க முடியாத ஒரு உணவாக நம்ம பயன்படுத்திட்டு வரோம். தயவு செஞ்சு மைதாவால் செய்யப்படுற உணவுகளை தவிர்த்துடுங்க. இந்த மைதாவானது நிறைய இடங்களில் தடை பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய டாக்டர்ஸும் சொல்லியிருக்காங்க, பரோட்டான்றது சாப்பிடும்போதும் கஷ்டம், சாப்பிட்டதுக்கப்புறம் அது ஜீரணமாகறதுக்கும் ரொம்ப நாள் எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக குழந்தைகள் இந்த பரோட்டா போன்ற மைதாவால் செய்யப்படுகிற உணவுகளை தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. மனுஷனுக்கு மரணன்றது எப்படி வேணாலும் வரும். அது இன்றைக்கி ஒரு பரோட்டாவால் வந்திருக்கு. முடிஞ்ச வரைக்கும் இந்த பரோட்டாவை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.